என்னக்கா இன்னைக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது? போட்டு நிறையா வந்தனால எட்நூறுவா எடு அத்தா, ஐம்பது ரூபாய் பார்க்காத எடு. ஆயிரம் ரூபா தானே எடுங்களா அப்படியே? ஆ, சின்னதாக இருக்கா? சங்கரா இது ஆயிரம் ரூபா, இருபது கிலோ இருக்கும், ஆயிரம் ரூபா. என்ன ஆடி தள்ளுபடியா?
கனவா எவ்வளோக்கா?
எவ்வளோ ஆடி தள்ளுபடியில் என்ன கம்மியாக இருக்கு ஏக்கா?
ஓட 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 கனவா ஐநூறு கனவா ஐநூறு கனவா ஐநூறு.
ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி ஐநூறுரூவா கனவா. அக்கா இறால் எவ்வளோக்கா கூட?
முன்னூத்தம்பது ரூபா முன்னூத்தம்பது ரூபா முன்னூத்தம்பது ரூபா இறால் முன்னூத்தம்பது ரூபா. அது வேணுமாப்பா? அது ரெண்டாயிரம் ரூபா, இது ஐநூறு ரூபா. ஏண்டி தங்க அவன் நின்று விலை கேட்க மாட்டீங்க.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்னால் அடாடாடா மீன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கம்மி ரேட்டை நானே பார்த்ததில்ல. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள்.
உண்மையில இருக்கு மா நேரம் சென்று வருது வருது.
ஒரு சீரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நெட்டு, பதினஞ்சு கிலோ இருக்கும். பதினஞ்சு கிலோ இருக்கும் குறைச்சலா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆடி தள்ளுபடி.
ஓடியா கிளிமே நான்
எவ்வளோ நம்ம மடவா நெட்டு இது? நூற்றி எட்நூறு. எதனால இன்றைக்கி ரேட்டு இவ்வளோ கம்மியாக இருக்குது?
போட்டு ஜாஸ்தி வந்ததுனால
போட்டு ஜாஸ்தியாக வந்தனால. நார்மல் டயத்தில் ரெண்டாயிரரூவா போகும்போது நெட்டு ஆயிரத்தி ஐநூறு,
ரெண்டாயிரம் ரூபா போகாது. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறுக்குள்ளே போகும்.
ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எழுநூறு போகும். இன்றைக்கி வந்து ரேட்டு எட்நூறுபா. எத்தனை கிலோண்ணா இருக்கும்? பதினஞ்சு கிலோ இருக்குமா?
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும். மடவா உன் பொருள் நீ தானே ரேட்டு வைக்கணும். நாங்கள் எப்படி நாங்கள் இரநூறுவாய்க்கு கேட்போம், கொடுப்பியா? நெட்டு ஃபுல்லாக ஆயிரத்தி இரநூறு. இப்படியே அரை அரை நெட்டாக இருந்தா ரெண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு. என்னக்கா?
அவங்க சொல்ல வேண்டிய சொல்லுவாங்க.
நெட்டு ஆயிரம் ரூபாய் என்ன? கருவாடு கலந்தாவதா? ஆயிரம் ரூபா. இது ஃபுல்லாக அப்படியே கருவாடு கலக்குறாங்க. மீன் வந்து சரியில்லைன்னா இங்கே உடனே கருவாடு கலந்துருவோம் எங்கள் ஊரில். இதை வச்சு ஐஸ் போட்டுனா வியாபாரம் பண்ண மாட்டோம். இங்கே பாருங்க, மீனை பார்க்குறது எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கும், இருந்தாலும் கருவாடு கலந்துறது தான் நல்லதுன்ட்டு கருவாடு கலக்குறாங்க.
ராலு படியா ராலு ராலு ராலு.
எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறாம்மா நெட்டு?
நெட்டு ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு.
விற்கிறதா இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா, இரநூறுவா ஆடி மாசம்ன்றதுனால.
ம், ஆடி மாதம் ஆஃபரு. துணி கடையில் கொடுக்குற மாதிரி நம்ம மார்க்கெட்லேயே நம்ம ஹோல்சேலாக ஆயிரம் ரூபாயா? பரவாயில்ல. மீன் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கா? நல்லா சேர்த்து சூப்பர் மீனாக இருக்குது, நல்லா இருக்குல்ல? அந்த கேனு ஃபுல்லாக இருக்குது ஆயிரம் ரூபா. சங்கரா என்ன வெள்ளை சங்கராவாண்ணே? ஆ, வெள்ளை சங்கரா பாருங்க. எதுவுமே வந்து என்ன இந்த டயத்துலலாம் எதுவுமே இருக்காது. பெரிய ஆச்சரியம். இந்த டயத்தில் நிறைய மீன் இருக்குது, விலை தான் போகல.
நல்ல வாசம். யாரு?
பாப்பாத்த.
இது ஒண்ணு.
இந்த சைடு வந்து நின்னு.
வேற யாருக்கு யாருக்கு போடுற? அது யாரு தெரியல.
தம்பி வா.
Happy birthday. Happy birthday to you.
இங்க வா.
போ சார்.
Happy day to you.
ஏய், இருங்கடா இருங்கடா. வச்சு கொடைய வச்சதுக்கு அப்புறம் அடிக்கலாம்.
ஆ
Happy birthday.
ஏ மர
யாரையாவது அடிச்சிருப்பானா? இப்படிதான் பண்றாங்க. இத வந்து இங்க பாரு.
ஏண்டா, கேமரா அடிச்சவன் அவன்.
இங்க பாரு.
அதுக்கு அதை வாயில அடிச்சிக்க, வாயை திறந்து.
இது ஒண்ணு பண்ணாது, அதுதான் அந்த சாக்லேட்.
அக்கா லைட்டாக நவுந்துங்க நவுந்துங்க அக்கா அக்கா நவுந்துங்க.
சாயப்பா
சாய்மா,
சாய் வா,
இது இந்த பணத்தை பொறுக்கி
இங்க வா சாய்.
வாய்க்குள்ள போடுங்க, இதுக்குள்ள போடுங்க.
போடணும். கிளி மீனுன்னு சொல்லுவோம்ல, இல்லை சின்னது. கனவா வாங்கிட்டேனாக்கா, வாங்கிட்டேன்க்கா. ஆயிரம் ரூபா இது நெட்டு. ஆயிரம் ஐநூறுரூவா நம்ம வாங்க முடியுமா அது சாதா டயத்தில்?
அது யாரும் நமக்கு ராகி விற்கலப்பா, வாங்க பண்ணுறாப்பா.
ஆ
எட்நூறுவா.
எட்நூறு எட்நூறு.
அதை பார்த்தா அதுக்கு தான் நாங்கள் அவ்வளோ நேரமா கத்துறது.
பெரிய நெத்திலி தான், கருவாடு தேராங்கண்ணின்னு சொல்லுவோம். ஆ பார்த்து பார்த்து தாத்தா சூப்பராக பிரிச்சுட்டு பாருங்கள். எட்நூறுரூவாய்க்கு அழகாக ஒரு நெட்டு எடுத்து அதில் ஒரு அண்ணன் கூட, இதில் ஒரு அண்ணன் கூட, பாக்கி உள்ள கூறு தனித்தனியாக பிரிச்சியாச்சு. ஆத்தா எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுணும், குறை இல்லாமல். ஒரு எல்லாம் விலை இல்லாதனால எல்லாம் கருவாடு கலந்துட்டாங்க எல்லா மீனையும். முந்நூற்றம்பது ரூபாய்க்கா
பொடுசுமா, பொடுசு கனவா பொடுசுமா, பெருசு இல்லைம்மா.
வாங்கி நானூறுரூவா வாங்க.
ஒருத்தன் இந்த அந்த அந்த
ஆமா வாங்கி, அதான் அதான் நானூறுரூவா கொடுத்துட்டாரு. இந்தா இந்தா, இந்தா, காசு
குடிமா, கொடுத்துட்டேம்மா.
காசு வாங்கிட்டுமா, காசு வாங்கிட்டுமா.
வீணா அடிக்காதீங்க, மீனை போட்டு ஒன்று ஒரு மணி நேரமாக கேட்டுட்டு இருக்கேன்.
அம்மா காசு கொடுத்துட்டாருமா அவரு. அம்மா
ஒரு மணி நேரமாக கேட்டுட்டு இருக்கேன். அது ஒரு மணி நேரமாக கேட்டுட்டு இருக்கேன், கொடுத்துட்டேன்.
நான் என்ன சொன்னேனா?
ஒரு மணி நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாட்டி எடுத்துட்டு இங்க மீன் எடுக்க வந்தா மீனை பேசி உடனே காசை கொடுத்துடணும், இல்லைன்னா வந்து நானூறுரூவா அந்த கனவா ஃபுல்லாக. நண்டு நல்லா இருந்தால் தான் காசு நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட பொருள் தரமாக இருக்கும். நாங்கள் கம்ப்யூட்டரில் வந்து செக் பண்ணி கொடுத்து எல்லா நண்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
வாய் இல்லாட்டி நீ வெல்ல முடியாது.
இல்லை நம்ம வியாபாரத்தை சொல்லணும்ல அத்தா. அவர் நம்ம நம்ம சரக்கை பற்றி தப்பாக நினைக்கிறார். நல்லா இருக்குமான்னு எப்படி கேட்குறீங்க? ஐஎஸ்ஐ பிராண்டடு எங்களோட. எவ்வளோ அத்தா அது நண்டு? சொல்லு, சிரிக்காத சொல்லு.
நீ அந்த கேமரா எடுத்து எடுத்துட்டு போய் என்ன கேமரால போட்டு போட்டு யார் யாரும் பார்த்துருக்குறாங்க.
உன்னோட புகழ் உலகம்லாம் தெரியணும்ல. ஆ எவ்வளோது நண்டு? எவ்வளோது?
இரநூறுவா
இரநூறுவா. நூற்றம்பது ரூபாய்க்கு அவர் வந்து ஆ ஆ
நியாயமா இருக்கணும் அந்த அம்மாட்ட, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
இரநூறுவா நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறேன்.
பொருள் தரமாக இருக்கும்ண்ணே, சுத்தமாக இருக்கும். நீங்கள் கம்ப்யூட்டரில் செக் பண்ணாலும் எங்கள் பொருள் நல்லாயிருக்கும்.
இந்த கூட நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன்.
இந்த கூடை நூற்றம்பது ரூபா கூடையோட அது யார் கொடுக்குறா?
ஆமா, கூட தெரியாம
எல்லாமே ஒரு நண்டு கூட நீங்கள் சோடா நண்டு பார்க்க முடியாது. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
புரிய மாட்டேங்குது உனக்கு.
எவ்வளோ தான் துர்க்கா?
புரியமா பேசுறிய?
அப்புறம் என்ன சாக்கு புள்ள எடுத்தாச்சா?
சாக்கு உள்ள என்ன போட்டோ எடுங்க.
ஆ சாக்கு
போட்டோ போட்டோ எடுத்தாச்சு.
ஆ
இதை இதை கேட்டு அள்ளுமா நம்ம புண்ணியாதி அள்ளு.
அல்ல அல்ல இல்லை இரநூத்தம்பது ரூபா தான் அல்ல.
ஆ நூற்றம்பது ரூபா தான். ஏன்
நூற்றம்
நான் இரநூறு ரூபா தான் கேட்டேன்.
இரநூத்தம்பது ரூபா சொல்றேன்?
இது இரநூத்தம்பது ரூபா தான் கேட்டுச்சு.
கொண்டா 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 பிள்ளை.
பாரு, வந்த வியாபாரியும் விட்டுட்ட பாரு. பெரிய வியாபாரத்தை மிஸ் பண்ணுறீங்க பாருங்க. இவங்க
என்னது திருப்பி இரநூறுவா திருப்பி
என்னது நூறுரூவா?
என்ன அதை யார் சொன்னா? இதுக்கு மட்டும்தான் நான் இரநூறு கேட்டேன்.
அதெல்லாம் நான் ஒண்ணும் கேட்கல. இதைத்தான் கேட்டேன், இதைத்தான் கேட்டேன். இதெல்லாம் வேணாம். இது இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்க.
திருக்க வேணாமா? திருக்க வேணாமா?
எல்லாத்தையும் எடுத்துட்டு காசை கொடுத்தா.
எல்லாத்தையும் எடுத்து கொடு.
அட எடுடா, நான் வேணா சேட்டாடா.
நூறுரூவாய்க்கு இப்படி ஆ கடந்துட்டு போட்டு கருவாடு கொடுத்துட்டு போட்டோம். இன்னொரு நூறுரூவா கொடுத்தாதான் என்ன?
ஏன் நவந்தான் நீ? நான் இது மட்டும் நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு நட்டு நூத்தி ஐம்பது ரூபா. என்ன கூட ஐநூறு ரூபா கொட்டி எடுத்து போய் வாங்கி.
மோந்து பாருண்டா.
எரியா எருமை நல்லது இருக்க கிடையாதா?
அதை மோந்து பாரு.
திருக்க உயிர் திருக்க வச்சுட்டு மீன் விலை கேட்கறேன். அது விலையுமா கொடுத்து அள்ளிட்டு போங்க தானே அப்படி கேட்கறா விலை.
இரநூறுவாய்க்கு வாங்குறதுக்கு அவ்வளோ யோசனை பண்ணுற.
உனக்கு வேணுமா?
இது எனக்கு வேணாம்.
அப்புறம் ஏன் என்ன எடு எடு?
மீன்னா பார்த்தீங்கன்னா ரேட்டு எவ்வளோ கம்மியாக இருக்குது. நண்டு, இறாலு, அப்புறம் கனவா அந்த மாதிரிலாம் கம்மியாக இருக்குது. இது எல்லா டைமும் சொல்ல முடியாது, வாய்ப்பு வர அன்னைக்கு தான். அதுக்கு தான் நிறைய பேர் என்கிட்ட வந்து சில பேர் வந்து நம்பருமே கொடுத்து வச்சுருவாங்க, ரேட்டு கம்மியாக இருக்கிற அன்னைக்கு வாங்கி அனுப்புங்கன்ட்டு. அந்த மாதிரி சில பேருக்கு நம்ம அனுப்பிட்டுருக்குறோம். சில டைம் வந்து மீன் வந்து இப்போ காமிக்கிறதோட ட்ரிபிள் மடங்காக ரேட் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அன்னன்ன ரேட்டு அன்னன்னைக்கு மீன்னா அன்னைக்கு உள்ள மீன் அன்னைக்கு விற்றா தான் போச்சு, விற்கலன்னா மறுநாள் ஐஸ் வச்சாலும் அந்த அளவு விற்கிறது ரொம்ப சிரமம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாங்கி நம்ம ரேட்டு கம்மியாகவும் வாங்கி அனுப்பலாம். ரேட்டு கூட வர அன்னைக்கும் நம்ம அனுப்பலாம். எப்படி வேணாலும் அனுப்பலாம்.